உலகெங்கும் இருக்கும் Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய அதிசார பயணம் முடிந்து இயல்பு நிலைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் பதினாறாம் தேதி டிசம்பர் மாசம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து செவ்வாயாகப்பட்டவர் எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ராசியில இருக்கக்கூடிய, அதாவது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் அந்த இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனு ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அதனால இந்த மாதம் தனு ராசியில மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்க போகுது. அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ர தன்மை முடிந்து இயல்பு நிலையில தான் இருக்க போறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் இந்த மாதம் வருடத்தின் இறுதியில இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் வரப்போகுது. இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராசியினுடைய பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தருவதற்காக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு தன்மைகள் பெரிய அளவுக்கு பாசிட்டிவா இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம அதுல இருக்கக்கூடிய சிறிய ஒரு தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம். அந்த தெய்வ வழிபாடை பிரார்த்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வருடத்தின் இறுதியில இருக்க போது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மீன ராசி அன்பர்கள், இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இது நாள் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்போ நான்காம் இடத்திற்கு மீண்டும் பெயர்ச்சியாகி வந்துடுறாரு. அதனால இந்த ராசி அன்பர்களுக்கு கடந்த மாதத்துல இரண்டு மாதத்துல ஏற்பட்ட இழப்புகள் எல்லாத்தையுமே ஈடுகட்டக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த இரண்டு மாதங்களாக வேலையை விடக்கூடிய அளவுக்கு அந்த வேலையில நெருக்கடிகள் அதிகமாக இருந்திருக்கும். அதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. கடந்த மாதத்துல கடந்த காலகட்டத்துல இருந்த அந்த சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள்ல சில தோல்விகள் இருந்தாலும் இந்த மாதத்துல அதை திறம்பட செய்து முடிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பீங்க. இந்த மீன ராசி என்பர்கள் அதிகமான பேர் பாத்தீங்கன்னா அவர்களினுடைய மனநிலையை ஒரு பக்குவமா பக்குவப்படுத்தி வைத்துக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. ஏன்னா எல்லா இடத்துலயுமே ஒரு குழப்பம், சனி பகவான் உங்களுடைய ராசியின் மீது சஞ்சாரம் செய்யறதுனால எல்லா இடத்துலயும் நம்ம இதை செய்யறதா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டு அந்த இடத்துல கடைசி நேரத்துல நீங்க ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிடுறீங்க. கடைசி நேரத்துல அந்த முடிவை வந்து டிரா பண்ணிடுறீங்க. நம்ம இதை வாங்க வேண்டாம், இதை செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரியான அந்த முடிவுகள்ல பின்வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி என்பவர்களுக்கு அதிகமான பேருக்கு இருக்கு. அது எல்லாமே இந்த மாதத்துல இருந்து நிவர்த்தியாகக்கூடிய ஒரு தருணம். ஒரு தற்காலிக மனமாற்றங்கள் அப்படின்றது கடந்த ஒரு மூன்று மாதத்துல ஏற்பட்டிருக்கும். அதெல்லாமே இப்போ உம் சரியாகிறதுக்கு உண்டான ஒரு நிவர்த்தி பெறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். தாயாரினுடைய உடல் நலன்ல நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். வயதானவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஏதாவது மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த தாயாரின் மூலமாக நல்ல ஒரு ஒத்துழைப்புகளும் தாயார் வழியில இருக்கக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு தருணமாகவும் தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போது. இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய வேலையில நிறைய ஒரு உயர்ந்த பதவிகளை அடையிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். வெளிநாட்டுல முக்கியமாக நல்ல ஒரு உயர் பதவிகள், ப்ரமோஷன்ஸ், வருமான உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆஹ் மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். மீன ராசி என்பர்களுக்கு ஜென்ம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்களினுடைய வளர்ச்சியை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. அந்த சனி வளர்ச்சியை கொடுக்கும் போது ஒரு வேலை பளுவும் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. வருமான வளர்ச்சியோ இல்ல ஒரு ஆஹ் வேலை ரீதியான வளர்ச்சிகள் இருந்தாலும் அங்க வேலை சுமை அப்படின்றது அந்த ஜென்ம சனி அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றத்துல தொழில்ல நிறைய கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. அதனால எந்த இடத்துலயும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு லாஸ் அப்படின்றது வர முடியாத அளவிற்கு அந்த தொழிலை ரொம்பவும் கவனத்தோட செஞ்சுட்டு இருக்கிற இந்த மீன ராசி என்பர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்லயும் அதே மாதிரியான ஒரு கவனம் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். இந்த மீன ராசி என்பவர்களுக்கு அவர்களினுடைய குடும்பம் ரீதியான சில பிரச்சனைகள்ல மாட்டிட்டு இருக்கிறதுனால சில இடத்துல தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுகள், அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்காமல் நடந்துக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாம் இருக்கு. அது எல்லாமே தற்காலிகமானது தானே ஒழிய நிரந்தரமான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்காது. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த மீனராசி என்பர்கள் அங்க ஒரு தற்காலிகமான ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் உங்களுக்கு நிரந்தர ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். நீங்க எப்போதுமே ரொம்ப அதிகப்படியாக அறிவுரை கூறக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பீங்க. என்னைக்கு வெளிநாடு போனீங்களோ உங்களுக்கே ஒரு பத்து பேர் அறிவுரை கூறக்கூடிய அளவிற்கு அந்த மாற்றங்கள் நடந்திருக்கும். ஆனாலும் அந்த இடத்துல ரொம்ப பொறுமையாக இருந்து நம்மளுடைய காரியத்தை நம்ம சாதிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்ல நீங்க ஈடுபட்டிருப்பீங்க. அது எல்லாமே இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். வெளிநாட்டு வேலைகள் நிரந்தரமாகுவதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய உடல் நலன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா ஜென்ம சனி அப்படின்றது உடல் நலன்லையும் கடன் சம்பந்தப்பட்ட சில பாதிப்புகளையும் தான் கொடுக்கும். இப்போ சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இந்த மாசம் இருக்கிறதுனால உங்களுக்கு மறுபடியும் அந்த கடன் ரீதியான சில பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்க போது. அதே மாதிரி உடல் ரீதியான சில பாதிப்புகள், ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு ஃபுட் அலர்ஜிஸ் உங்களுக்கு தேவையில்லாத பாதிப்புகளை கொடுக்கும். ஏன்னா சந்திரன் மீது சனி ப பயணிக்கிறதுனால அந்த உணவு சார்ந்த சில தேவையில்லாத பிரச்சனைகள் தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால வெளியிடத்துல எங்கேயுமே உணவு அப்படின்றத நீங்க எடுத்துக்காம உங்களுடைய வீட்டு சாப்பாடு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்க ஒரு நிறைய ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வளர்ச்சியில உங்களுக்கு அதிக அக்கறை இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த குழந்தைகளினுடைய படிப்புலையோ அவர்களினுடைய வேலை விஷயத்திலேயோ நல்ல ஒரு கவனத்தோட இருந்து அவர்களுக்கு உண்டான கைட்லைன் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையை நல்லா கூறக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பீங்க. அவர்களினுடைய வளர்ச்சியும் ஒரு நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியாக இருக்கும். ப்ரொஃபஷனல் ஜாப் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள், டாக்டர்ஸ், லாயர்ஸ், அடுத்து ஆடிட்டர்ஸ், இவங்களுடைய உத்தியோகம்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு உத்தியோகமாக தான் இருக்க போது. கன்சல்டன்சி துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றமிகு மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போது, இந்த டிசம்பர் மாதம். இந்த மீன ராசி என்பர்கள் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகனை தாராளமாக இந்த மாதம் வழிபடலாம். அப்படி வழிபட முடியாதவர்கள் கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, வீட்டுல இருந்தே நீங்க திருச்செந்தூர் முருகன் படத்தை வைத்து தாராளமாக வழிபட வழிபாடு பண்ணலாம். அப்படி வழிபாடு பண்ண முடியாதவர்கள் பால் தானம் கொடுக்கலாம். கோயில் ஏதாவது ஒரு முருகன் கோயில்ல போயிட்டு நீங்க தாராளமாக பாலை தானமா கொடுக்கலாம். கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய வளர்ச்சி இருக்கும். பால் தானமாக கொடுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடிய சில முயற்சிகள் சக்சஸ்ஃபுல்லா முடியும். ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் ஃபெயிலியர் ஆன ஒரு விஷயங்கள் நல்ல சக்சஸ்ஃபுல்லியா சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.